அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. maravalli kilangu Kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மரவள்ளி கிழங்க உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தேங்காய், பெரிய சீரகம், பெரிய வெங்காயம், தக்காளி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை கேரளாவில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கப்பக்கிழங்கு கறி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் இதில் தேங்காய் எண்ணெய் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் பண்ணிவிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் தேங்காய் சோம்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம மிளகாய் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயத்தோட மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொதிச்சு வரட்டும். மிளகாய் பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வேக வச்சு வச்சுருந்த மரவள்ளி கிழங்கு இதோட ஆட் பண்ணிக்கலாம். கப்பக்கிழங்க ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காவோட நம்ம வச்சுருந்த maravalli kilangu எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா ஒரு தேங்காய் கொதித்து வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் நல்லா கொதித்து குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. maravalli kilangu Kulambu ready. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. maravalli kilangu Kulambu ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். maravalli kilangu Kulambu ready. சுட சுட சாதத்தோட maravalli kilangu குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.